ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வேக வைக்கிறதுக்காக இந்த மொச்சப்பயிரை வந்து ஊற வச்சுருந்தேங்க. ஆனால் கொஞ்சம் அன்றைக்கி கிளாஸ் இருந்தங்காட்டி நான் அதை மறந்துட்டேன் வேக வைக்கிறதுக்கு. சரி, அடுத்த நாள் அதை குழம்பாவே வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த மொச்சப்பயிரையே எடுத்து ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. புளிக்குழம்புக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாங்க. நல்லெண்ணெய், வெந்தயம், கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் மோர் தென் ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அந்த குழம்ப டாமினேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. நீங்கள் போடுறப்ப அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு மசாலாவை கொஞ்சம் அரைச்சி ஊற்றுறங்காட்டி இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த மசாலாவில் என்னெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன்னாங்க, ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அரிசி, இதெல்லாமே வணக்கிட்டுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு சின்ன வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. அவ்வளோதான். ஆ சொல்ல மறந்துட்டேங்க, நாங்கள் புளி சேர்க்காதனால லாஸ்ட்டாக அந்த மிக்சி ஜாரில் ஒரு நல்ல பெரிய பழுத்த தக்காளியாக சேர்த்து அரைச்சிருக்கேங்க. நீங்கள் வந்து இந்த மசாலாலாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காலையில் சாப்பிட்றதுக்கு ரவா உப்புமா தாங்க பண்ணியிருந்தேன். எப்பவுமே நாங்கள் மொச்சப்பயிரை வந்து அரசாணிக்காவோட பொரியல் செஞ்சு தாங்க சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி தான் நான் முதல் முறையாக குழம்பே வச்சுருக்கேன். அப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்துட்டு கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக்னால் அந்த குழம்பு மிளகாய் தூளை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.